ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் வையம் வாழத் தகுந்த நெறி சன்மார்க்கம், நமக்கு வகுத்து கொடுத்த நெறி சன்மார்க்கம் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். சைவப் பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி ஒன்று உண்டு. தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்து உய்ய வையத்து உள்ளார்க்கு வகுத்து வைத்தானே. சைவப் பெருமை தனி நாயகன் நந்தி, சைவ சமயத்திற்கு பெருமை தேடித்தரும் ஒப்பற்ற பரம்பொருள் நம்முடைய ஞானத்தலைவனாகிய நந்தியம்பெருமாள். உய்ய வகுத்த குருநெறி ஒன்று உண்டு. அந்த நந்தியம்பெருமாள் ஆன்மாக்கள் கடைத்தேற சொல்லி வைத்த குரு உபதேசமாகிய ஞான நெறி ஒன்று உண்டு. அது எது என்றால் தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்து உய்ய, தெய்வ சிவநெறியாக போற்றப்படுவது சன்மார்க்க நெறி. வையத்துள்ளார்க்கு வகுத்து வைத்தானே. இந்த பூமியில் உள்ளவர்கள் அதனை மேற்கொண்டு வாழ்வில் மேன்மை பெற, வாழ்வில் ஈடேற இந்த நன்னெறியை நந்தியம்பெருமாள் வகுத்து வைத்துள்ளார், அமைத்து கொடுத்திருக்கிறான் என்று திருமூலர் உறுதிபட கூறுகிறார். இதைத்தான் அவர் சைவப் பெருமை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி ஒன்று உண்டு. தெய்வ சிவநெறி சன்மார்க்கம் சேர்ந்துய்ய வையத்துள்ளார்க்கு வகுத்து வைத்தானே. சைவ சமயத்தின் பெருமை தெரித்திருக்கின்ற ஒப்பற்ற பரம்பொருள் ஞான தலைவனாகிய நந்தியம்பெருமாள் ஆன்மாக்கள் கடைத்தேற சொல்லி வைத்த குரு உபதேசமாகிய ஞான நெறி ஒன்று உள்ளது. அதுதான் தெய்வ சிவநெறியாகிய சன்மார்க்க நெறியாகும். இந்த பூமியில் உள்ளவர்களெல்லாம் அதனை மேற்கொண்டு வாழ்வில் மேன்மை பெற வேண்டும், ஈடேற வேண்டும் என இந்த நன்னெறியை பரம்பொருளான சிவபெருமான் நமக்காக வகுத்து வைத்திருக்கிறான், அமைத்து தந்திருக்கிறான். எனவே அந்த சன்மார்க்க நெறியில் சென்று வாழ்வில் கடைத்தேற வேண்டும் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.